பேன் வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம தண்ணி எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைச்சி வைப்போம் இல்லைங்களா, அந்த மாவு ஒரு கப் அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த மாதிரி இட்லி தோசை மாவு வந்து ஒரு கப் அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாங்க. மாவு வந்து ரொம்ப புளிச்சிருந்துச்சு அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. மாவு அரைச்ச அன்னைக்கோ இல்லை அடுத்த நாளோ கூட நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. மாவு அரைக்கும் போது உப்பு சேர்த்து அரைச்சிருப்போம் இல்லைங்களா, அதனால உப்பு கொஞ்சம் பார்த்து அளவாக சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு கப் அளவுக்கு இட்லி தோசை மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்லேயே கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் கூட நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக கெட்டியாகுது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாம். லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாயை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னொரு பச்சை மிளகாய் கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லி கருவேப்பிலையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக மிளகு இருந்துச்சு அப்படின்னா கூட லைட்டாக தட்டி உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கால் டீஸ்பூன் கொஞ்சம் குறைவாக வந்து சீரகம் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க, நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக. இதெல்லாமே சேர்த்துட்டு கை வச்சு நல்லா கலந்து விட்டு பார்க்கலாம். உப்பு எதுவும் பத்தலை அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருந்தால் கூட அரிசி மாவு கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு பாருங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா கையை வந்து லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் உளுந்து வடை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ஒரு மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துட்டு ரெண்டு கையிலுமே தண்ணியில் நனைச்சி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு லைட்டாக இந்த மாதிரி தட்டி நீங்கள் வந்து சென்டரில் ஒரு சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் சேர்த்து நம்ம ஒவ்வொன்றா பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு டைம் நம்ம ரெடி பண்ணும்போது லைட்டாக கையை தண்ணியில் நனைச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் ஈஸியாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஃபஸ்ட்டு இந்த ஒன்று மட்டும் பொரிச்சு எடுத்து பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் டைம் போடும்போது மூணு நாள் கூட தாராளமாக எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு இல்லைங்களா. இப்போ எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை விட பெரிய சைஸ் கடாயாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அஞ்சாறு கூட ஒரே டைமில் பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான உளுந்து வடை ரெடி ஆயிடுச்சு.